வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் மீன் வேட்டைக்கு போகிறோம். எல்லோரும் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ போட முடியும். போன வீடியோவில் பார்த்தீங்க மீன் எத்தனை பிடிச்சோம்னு. இன்றைக்கி பயங்கரமாக கண்ணியெல்லாம் ரெடி பண்ணிட்டு போகிறோம். இன்றைக்கி எவ்வளோ மீன் மாட்டுதுன்னு பார்ப்போம். எல்லோரும் வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள். வீடியோ முடிகிற வரைக்கும் பாருங்கள். நல்ல காமெடியான வீடியோ இது. வீடியோ பாருங்கள். பின்னாடி ஒரு வண்டி வருது பார்த்தீங்களா? அது என் தம்பி தான் வராங்க, ரெண்டு பேர். இன்றைக்கி அவங்கள கூப்பிட்டு போனால் விளக்குமா என்னன்னு தெரியல, கூப்பிட்டு போகிறேன். பாருங்கள் எப்படி மாட்டுதா என்னன்னு தெரியல. மாட்டலைன்னா அவங்க மண்டையை தான் உடைக்கணும், வேறு வழி இல்லை. தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள், பார்ப்போம். இப்போ நாம் எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா, நாலுவாசங்கோட்டை, அதாவது எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்க நாலுவாசங்கோட்டைங்கிற ஒரு குளத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். இங்கே என்னென்னா பக்கத்தில் கல்குவாரி இருக்கும். அந்த கல்குவாரி நிறைஞ்சி இந்த குளத்துல மீன் ஏறி இருக்குது. அதுக்கு தான் இப்போ போய்கிட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக பாருங்கள் வீடியோவை. எவ்வளோ எவ்வளோ பெரிய மீன் மாட்டுது, எத்தனை மீன் மாட்டுது, எத்தனை தூண்டில் அந்து போகுது, எல்லாம் பாருங்கள். பயங்கரமாக இருக்கும். முக்கியமாக அவங்கள்ட்ட சொல்லுறது என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டன் அமைக்கி ஆள் கொடுக்கணும். அப்போ தான் என் வீடியோ வந்து வரும். வீடியோ வந்து தொடர்ச்சி ஆதரவு கொடுங்க. இப்போது ஒரு டெக்னிக்கல் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கு. புழு வந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த புழுவுக்கு அந்த வச்சுருக்க டப்பாக்குள்ளே இல்லைன்னா அந்த புழுவில் வந்து இந்த வெள்ளைப்பூடை தடவிட்டு அதை அப்படியே அந்த தூண்டிலையும் இப்படி தடவி விட்டுக்கிறணும். ஏன்னா வெள்ளைப்பூடுக்கு வந்து அந்த வாசனைக்கு வந்து மீன் வரும்னு நிறைய யூடியூப் வீடியோவில் தான் பார்த்தேன். அது உண்மையா என்னன்னு தெரியல. இன்னைக்கு செக் பண்ண தெரிஞ்சுன்னு. இன்றைக்கி பாருங்கள், ரெண்டு ஊக்கு போட்டு கொண்டு வந்திருக்கு. இன்றைக்கி வந்து முள் வந்து ரெண்டு முள்ளுங்க பாருங்க, டபுள் முள், டபுள் ஊக்கு போட்டாச்சு. பார்ப்போம். தூண்டியில் வீச போகிறோம். ஏற்கனவே அந்த ரெண்டு பேரும் தூண்டியில் வீசிட்டாங்க. நம்ம தூண்டியில் வீசி பார்ப்போம். ஆளாக இருக்கலாம்,
இந்த கம்பை முக்கியத்துல இல்லை கம்பளம்.
ஈகன ஆளம் இல்லை.
எல்லாம் மெத பெருசாக போட்டுருக்க, இழுக்கும்போது தூக்கு.
இரில
அதான் முக்கியம் தூக்காது. கொத்தி
மாட்டிக்கிட்டாரடி மயில காலை புடில வாழை. ஏய் வாழை சீக்கிரம் வாழை.
தெரியல.
இல்லையே சின்ன கல் முள் ரெண்டு முள் இருக்கும் பார்த்துட்டு என்ன. இந்தா இதை பிடிச்சிக்கோ. மீனை இதில் காட்டு. கையில் குத்திருச்சா சிலேபி. நல்லா அப்படி ஆ காட்டு. ஆ சரி அந்த போச்சு போய் போச்சு போச்சு போட்டான் போட்டான் போட்டான்.
தண்ணி ஊற்றி போடவால, தண்ணி ஊற்றி போடவா?
ஆ ஆ தண்ணி ஊற்றாத, போடு அப்படியே போடு.
கடிக்கல. நீ சொம்பி முத்தா நீ வீட்டில் இருக்கு கவர் போட்டு
பொறிக்கலாம் செய்யாது.
ஆடா
நான் டீசெண்டான வேலையில் இருக்கேன்.
ஒரு மாதம் ஆகும், 2 மாதம்.
நம்ம துணியில் தான் ஒரு மீன் மாட்டிருக்கு. அடுத்து வெற்றியா என்னன்னு தெரியல. ஒரு மீன் எப்படியோ மாட்டிச்சு, அது வரைக்கும் சந்தோஷம். வந்ததுக்கு ஒரு மீனாக மாட்டிச்சு. ஒரு சின்ன சைஸில் ஒரு மீன் இருக்கட்டும் பரவாயில்ல. இந்த ஒன்று மாட்டுது மாட்டுது. இந்தா
விட்டா இவன் எரிஞ்சு தள்ளுறான் உங்களுக்கு.
இங்கே வா. இந்த ஒன்று மாட்டிருக்கு பாருங்க, பெரிய துண்டி இல்லை. இப்போ ரெண்டாவது ஒரு மீன்.
ஆ
நீங்கள் உங்களுக்கெல்லாம் மீனே கிடையாதுண்ணே, மீனே பிடிக்க மாட்டேங்க, உங்களுக்கு எதுக்கு மீன்?
நீ எங்களை மீன் பிடி
இங்கே காட்டு. சரிங்கப்பா, இங்கே காட்டு, மீனை காட்டு. போச்சு. இவனெல்லாம் வச்சுக்கிட்டு
வலுவலுன்னு இருக்கல.
இன்னைக்கு ரெண்டு மீன் பிடிச்சாச்சுங்க வந்த உடனே. அடுத்ததை பார்ப்போம். நான் வெளியிலலாம் வரமாட்டேன் சரியா? நான் அப்படி இது பண்ணுவேன் என்ன, நீ எடுத்துகிட்டு தந்துடணும். அதை விட உனக்கு என்ன வேலை சரியா?
அவன் திட்டு போடு.
இந்த இப்போ மறுபடியும் தூண்டியை போட்டிருக்கோம். மறுபடியும் கடிக்கணும்னு தெரியுது. பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஆசைப்படவா
முதல்ல மீன் மாட்டோம்னா ரொம்ப காத்திருக்கணும். ஆனால் இப்போ ஒரு புது ஃபார்முலா, வெள்ளைப்பூடு ஃபார்முலா நல்லாவே ஒர்க் ஆகுது. இந்த யூடியூப்புக்கு நன்றி. யூடியூப்லேருந்து இதை பார்த்து தான் இந்த வெள்ளைப்பூடு ஃபார்முலா இங்கே செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதனால் யூடியூப் ரொம்ப நன்றி யூடியூப்புக்கு. இப்போ மூணாவதாக ஒரு மீன், நல்ல சைஸு.
இல்லை வந்துட்டாங்கடா படைய.
ஏய் இதை எடுக்கல இல்லை. இன்றைக்கி நல்ல மீன் வேட்டைங்க. இன்றைக்கி ஒரு 50 மீனுக்கிட்ட பிடிச்சோம். பிடிச்சிட்டு இப்போ மணி 5:30 ஆயிடுச்சு. இப்போ தான் வெளியில் வரோம். அங்கே பாருங்க எத்தனை பேர் வந்துட்டாங்கன்னு மட்டும் பாருங்கள். இவங்களும் காலையிலேருந்து எங்கள் கூட பிடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. நாங்கள் கரெக்டாக ஒரு 1:30 1:15 இருக்கும் அப்போ வந்தோம். 5:30 வரைக்கும் பிடிச்சோம். 50 மீன் பிடிச்சிருக்கோம். இவங்க வந்திருக்காங்க, 10-20 பேர் வந்திருக்காங்க. அவங்க இன்னும் பிடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. வர்றது மாதிரி தெரியலை. இன்றைக்கி நல்ல மீன் வேட்டைங்க. மணி இப்போ 5:30 மேலே ஆயிடுச்சு. நம்ம மதியமே வந்தோம், பிடிச்சோம். இன்றைக்கி ஒரு 35 மீனுக்கிட்ட பிடிச்சிருக்கோம். சரியா? அதை நான் வீட்டில் போய் காட்டுறேன். இப்போ கூட்டம் அதிகமாக இருக்குது, வீட்டில் போய் காட்டுறேன். அப்புறம் கேமரா பார்த்துக்கோங்க, மீன் பிடிச்ச ஆள் தான்.
தூரம் போல வண்டியை தேய்க்கணும்.
நம்மளை தண்ணி இடக்கும் உள்ள நல்லா வெயிட்டாக தான் இருக்குண்ணே, 2 கிலோ இருக்கும்.
தண்ணி இல்லை, தண்ணியெல்லாம் இருக்காது. தோலை மின்னி ரெண்டு
இந்தா இந்தா.
ஏமே ஒரு யானைட்டா மேமே. இல்லை இல்லை, கீழே கொட்டதில்ல, இதில் கொட்டல. கீழே கொட்டினா எடுக்க மண்ணாகிட்டு இருக்கும்.
அதான் முக்கியம் வேணும். இப்போ க்ளீனிங் ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்கு. இது முடிஞ்சதுக்கப்புறம் இதை ஃப்ரை பண்ண போகிறோம். ஃப்ரை அது எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். இதுக்கு முன்னாடி இப்போ இதை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து வீடியோ பார்ப்போம். சரியா?
ஆசை சொல்லுங்க. அப்ப நான் வீடியோ.
நானும் வீடியோ எடுப்பேன்.
அவனை வீடியோ மீனை கம்மி தூக்கி காமி.
தின்னு.
தின்னு.
நல்லா மொறுமொறுன்னு இருக்குண்ணே.
மொறு மொறுன்னு இருக்க சொல்லு.
ஒரு மொழி இருக்கிறியா? அதை சிரிச்சு சொல்லு.